அல்லேலூயா. இங்க என்ன அப்படின்னா, எப்பவுமே ஒன்ன புரிஞ்சுக்கிடுங்க, நீ பரிபூர்ணம் உண்டாக தேவனுக்கு சித்தம் இல்லாத காரியம் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. தேவ சித்தத்தின்படி நீ தேவ சமூகத்தில் உன்னை ஒப்பு கொடுக்கணும். முடியுமா? எத்தனை பேர் இன்னைக்கு தேவ சித்தத்தின்படி வாழ்றோம், இல்லை நம்முடைய மன விருப்பத்தின்படி வாழ்றோம், இல்லை இப்பிரபஞ்சத்தின் பிசாசனுடைய சித்தத்தின்படி நாம் வாழ்றோம் என்பதை நாம் அறியணும். அல்லேலூயா. இதுக்கு தான் தேவன் சொல்றார், மனம் திரும்பு. மனம் திரும்புதல் இல்லாமல் ஒருவனும் அவருடைய பிள்ளையா மாற முடியாது. எப்படி மனம் திரும்பணும்? லூக்காவினுடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் 1 முதல் 5 வரை வாசிப்போமே ஆனால்,
பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை அவர்களுடைய பலிகளோடு கலந்திருந்தான். அந்த வேளையிலே அங்கே இருந்தவர்கள் சிலர் இந்த செய்தியை அவருக்கு அறிவித்தார்கள். யாஷுவா அவர்களுக்கு பிரயுத்தரமாக, அந்த கலிலேயனுக்கு அப்படிப்பட்டவைகள் சம்பவித்ததினாலே மற்ற எல்லா கலிலேயரை பார்க்கிலும் அவர்கள் பாவிகளாய் இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களே, அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றது. எருசலேமில் குடியிருக்கிற மனுஷர் எல்லாரும் அவர்கள் குற்றவாளிகளாக இருந்தார்களா என்று நினைக்கிறீர்களோ? அப்படி அல்லவே, உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள் என்றார்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் மனம் திரும்புதல் என்பது இல்லை என்று சொன்னால் உனக்கு பிசாசுனுடைய கிரியைகள், பாவங்கள், பாரம்பரியங்கள், சாபங்கள் உன்னை பின்தொடரும். Praise Yeshua. மனம் திரும்புதல் என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் எப்போது நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போவோம் என்பது நமக்கு தெரியாது. ஆனபடியினால் நாம் மனம் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். பாவம் இல்லை என்று சொல்லுகிறவன் தன்னைத்தான் வஞ்சிக்கிறான். ஆனபடியினால் மனம் திரும்புவது ஒவ்வொருவருக்கும் அவசியமாக இருக்கிறது. கெட்டு போகாமல் இருக்க வேண்டுமானால் நாம் மனம் திரும்ப வேண்டும். இன்னைக்கு மனம் திரும்புவதுதான் இல்லை. எல்லாவற்றையும் செஞ்சு முடிச்சிருவோம், ஆனால் அறிக்கை பண்ணுறதில்லை, அந்த காரியத்தை விட்டு விடுறதில்லை. ஏன்? உன்னிட்ட பாவம் பெருக்கெடுக்கிற போது பிசாசு உன்னை வஞ்சித்து கொண்டிருப்பான். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நம்முடைய குடும்பங்களில் ஏன் பிசாசு போராட்டம்?
நாம தான் சபைக்கு போகிறோம், பைபிள் வச்சுருக்கிறோம், உபவாசிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம். அப்புறம் எதுக்கு பிசாசு போராட்டம்? உன் ஜெபம் இன்னும் தேவ சமூகத்தில் போகலை, உன்னுடைய உபவாசம் தேவ சமூகத்தில் போகலை. ஆனபடியினால் பிசாசானவன் உன்னை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். வேதம் சொல்லுது, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் மந்திரவாதமும் இல்லை. நீ இஸ்ரவேலா இருக்கிறியா இல்லையா? பிரைஸ் இயேசுவா. எல்லா ஊழியக்காரங்களும் சொல்லுவாங்க, நான் பார்த்துக்கிறேன், வாங்க ஜெபம் பண்ணலாம், ஒன்றும் இல்லை, சேர்ந்து ஜெபம் பண்ணலாம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. தேவன் எல்லாம் பார்த்துக்கிடுவார். என்ன பார்ப்பார்? தேவன் ஒன்றும் பார்க்க மாட்டார். நீ சரியான ஒப்பு கொடுத்தலின் ஊடாய் நீ கடந்து போகவில்லை என்று சொன்னால் எந்த தேவனும் உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள். பெத்த தகப்பனே உனக்கு உதவி செய்ய மாட்டான், தகப்பன் பேச்சு கேட்கலனா அப்புறம் எப்படி தேவன் செய்வார்? அப்ப தேவ சித்தத்திற்கு உன்னை ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி தேவன் உன்னிடத்தில் என்ன விரும்புகிறார், நான் எப்படி ஜெபிக்கணும், நான் எப்படி உபவாசிக்கணும், நான் எப்படி வேதத்தை வாசிக்கணும், வேதத்தின் அடிஸ்தானத்தில் நான் எப்படி வாழணும் என்கின்ற அறிவு நமக்கு வேண்டும். இன்னைக்கு இது நம்மகிட்ட இல்லைங்க. நம்ம வாழ்க்கையை நாம செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்படி எப்படி பிசாசு போராட்டம் போகும்? நம்ம பிள்ளைகிட்ட பிசாசனுடைய சாபம் எப்படி மாறும்? புரியுங்களேன்? பிறக்க போகிற பிள்ளைக்கு பிசாசு போராட்டம் ஏன்னு கேட்குறேன். எங்க வெளியில் வரல, அதுக்குள்ளாலேயே அந்த பிள்ளைகிட்ட பிசாசு போராட்டம் நடக்குது. என்ன காரணம்னு கேட்குறேன். பெற்று வச்சிருக்கிற பிள்ளைகிட்ட பிசாசு போராட்டம் ஏன் நம்மகிட்ட போராட்டம் ஏன்? இந்த பச்சிளம் குழந்தைகள் என்ன பாவம் செஞ்சாங்க? இங்கே பாருங்க, நாங்கள் 3 அண்ணன் இருக்குது, இந்த பக்கம் 2 இருக்குது, இதுங்களாவது விளையாடிட்டு இருக்குது. என்ன பாவம் செஞ்சிருச்சு இந்த பிள்ளைங்க? இதுங்களுக்கு எதுக்கு பிசாசு வருது? தாய் தகப்பன் செய்த அக்கிரமத்தின் விளைவு பிள்ளைகளை பாதிக்குது. இதை ஒரு நாள் நாம் புரியறதில்லை. இந்த பிள்ளைகள் மரணத்திற்கு எதுவான பாவம் செஞ்சிருக்கான்னு கேட்டால் இல்லை, இந்த பிள்ளைகள் செய்யவே இல்லை. அப்புறம் ஏன் பிசாசு போராட்டம் இந்த பிள்ளைகள்கிட்ட வருது? யோசிக்கணும். தாய் தகப்பனுடைய பாவம் பிள்ளைகளை வஞ்சிக்குது. அது கற்பத்தின் கனியிடத்தில் போராடும் என்று வேதம் சொல்லுது. அந்த கற்பத்தின் கனி தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாற வேண்டுமானால் நீயும் நானும் மனம் திரும்பணும். நாம மனம் திரும்புவது இல்லையே. பிள்ளைகளை குறித்து கவலையும் கிடையாது. இன்னைக்கு முருங்கை மரம் தானே, நட்டு வச்சா போதும் அது வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 3 நாள் துணி எடுத்து கொடுக்கணும், டெய்லி 3 வாட்டி சாப்பாடு கொடுக்கணும், அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், பிள்ளை வளர்ந்துரும். பிள்ளை வளராது, பிண்டம் வளரும். பிண்டம் வளர்றதுனால ஒரு யூஸ் இல்லை.
அது படிக்கிறதுனால எந்த பலனும் இல்லை, அது வேலை செய்கிறதுனால எந்த பலனும் இல்லை. அந்த பிள்ளைகள் எங்கிருந்து வந்ததோ அங்கு திரும்பி கடந்து போகணும். இதுக்கு தாய் தகப்பன் முயற்சி பண்ணணும். அல்லேலூயா. பிள்ளைகளை தந்தவர் தேவன். அந்த பிள்ளைகள் மறுபடி தேவ சமூகத்துக்கு கடந்து போகணும். முடியுமா? அது இல்லை அப்படின்னா உன் சாபம், உன் பாவம், உன் பாரம்பரிய கட்டு பிள்ளைகளை தாக்கி கொண்டு தான் இருக்கும். ஆனபடியினால் பிள்ளைகளிடத்தில் போராடி கொண்டு தான் இருக்கும். அதனால தான் தேவன் சொல்றாரு, மனம் திரும்பு. நெகேமியாவுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 25லிருந்து 30 வரைக்கும் யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
அவர்கள் அரணான பட்டணங்களையும் கொழுமையான பூமியையும் கட்டிக்கொண்டு சகலவித உடைமைகள் நிறைந்த வீடுகளையும் வெட்டப்பட்ட துறவுகளையும் ஏராளமான திராட்சை தோட்டங்களையும் ஒலிவத் தோப்புகளையும் கனி கொடுக்கும் விருட்சங்களையும் சுதந்தரித்து கொண்டு புசித்து திருப்தியாக கொழுத்து உம்முடைய பெரிய தயையினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள். ஆனாலும் அவர்கள் கீழ்ப்படியாதவர்களாய் உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உம்முடைய நியாயப்பிரமாணத்தை தங்களுக்கு புறம்பே எறிந்துவிட்டு தங்களை உம்மிடத்தில் திருப்பும்படி அவர்களை திடசாட்சியாய் கடிந்து கொண்ட உம்முடைய தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டு கோபமூட்டுகிற பெரிய அக்கிரமங்களை செய்தார்கள்.
ஆமென். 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 ஆமென்.
ஆகையால் அவர்களை நெருக்குகிற அவர்கள் சத்துருக்களின் கையில் அவர்களை ஒப்பு கொடுத்தீர்.
ஆமென்.
அவர்கள் நெருக்கம் அனுபவிக்கிற காலத்தில் அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிற போதோ நீர் பரலோகத்திலிருந்து கேட்டு உம்முடைய மிகுந்த இரக்கத்தினால் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி விடுகிற இரட்சகர்களை அவர்களுக்கு கொடுத்தீர்.
ஆமென். கேட்டு ஆமென். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் என்ன நடக்குது அப்படின்னா, பொல்லாப்பானதை செய்ய தொடங்குகிற போது உன் பொல்லாப்பின் நிமித்தம் உன்னை சத்ருவின் கையில் ஒப்புக் கொடுப்பார். இங்கதான் சிக்கல். நீ என்ன பொல்லாப்புக்கு போறியோ அந்த பொல்லாப்பு தான் உன்னை ஆட்கொள்ளும். தானா எதுவும் வராது. நீயா விரும்பி எதை கூப்பிடுறியோ அது வரும். ஒரு பிசாசை நேசிக்காம பிசாசு உன் குடும்பத்தில் வராது தெரியுமா? பாவம் உன்னை நேசிக்காம, நீ நேசிக்காம பாவம் உன் வீட்டில் வராது. சாபத்தை நீ நேசிக்காம சாபம் உன் வீட்டில் வராது. நீ எதை நேசிக்கிறியோ அது உன்னை கொல்லும். இதான் உண்மை. வேத புத்தகம் இதைத்தான் சொல்லுது. தப்பி தவறி அறியாத்தனமாகவோ தெரியாத்தனமாகவோ எதையோ ஒன்றை நேசிக்கிறோம், அது நம்மை கொல்லும் தருணத்தில் வந்து விடுகிறது. அது நம்மை உபத்திரவப்படுத்தும் தருணத்திற்கு வருகிறது. இதான் உண்மை. இது யாருக்கும் புரியறதில்லை. இது எப்படி வந்துச்சுன்னு யோசிக்கிறோம். இல்லை, நீ நேசிச்ச. சிலர் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு துணியை கட்டுவாங்க, துணிக்கு கொண்டு போய் எதையோ கொடுப்பாங்க, அது அவன் குடும்பத்தில் உட்காந்துரும், அது போகாது. இவன் ஒரு நாள் பைபிளை எடுத்துகிட்டு சபைக்கு போவான். சபைக்கு போனால் அது எங்கே போச்சு? முதல்ல வந்ததை அனுப்பணும் இல்லம்மா, அது எங்கே போச்சு எவனுக்காவது தெரியுதா? இல்லை. அது எப்படி போகும்?
நான் இப்போ இதை ஒரு ஆள்கிட்ட வாங்குறேன். எனக்கு வெயிட் இல்லாமல் வாழணும்னா இதை இன்னொரு ஆள்கிட்ட நான் கொடுக்கணும். கொடுத்தாதான் எனக்கு வெயிட் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் வச்சிருக்கிற பிசாசனுடைய போராட்டத்தோடு கூட வேதத்தை கையில் எடுத்தா அந்த போராட்டம் எங்கே போகும்? போகவே போகாது. பைபிளை கையில் எடுத்த உடனே பிசாசு போயிருமா? தேவனை தேவனு கூப்பிட்ட உடனே போயிருமா? இல்லை. என்ன சொல்றார் அப்படின்னா, உன்னிட்ட இருக்கிற பாரத்தை, உன்னிட்ட இருக்கிற வெயிட்டை, உன்னிட்ட இருக்கிற பிசாசை, உன்னிட்ட இருக்கிற பாவத்தை இளைத்து போன மிருகத்திடம் கொடுத்து அதை பாலைவனத்திற்கு அனுப்ப வேண்டும். பிரைஸ் யாசுவா. அனுப்பாம எப்படி போகும் தெரியல. இன்னைக்கு இதை கற்றுக் கொடுக்கிறதுக்கான ஊழியக்காரர்கள் இல்லை. அதனால பாரம்பரிய கட்டு ஊழியக்காரனையே பிடிச்சி வச்சிருக்குது. விசுவாசியை விடுமா? விடாது. அப்ப அவன் என்ன செய்யணும்னா, தான் எங்கிருந்து வாங்கினானோ அங்க கொடுக்கணும். திருப்பி கொடுக்கிற கெப்பாசிட்டி தெரியணும். இன்னைக்கு இல்லையே. நீ பாரம்பரிய கட்டோடு கூட தேவ சமூகத்தில் வந்தால் அந்த பாரம்பரிய கட்டு உன்னை அனுபவிக்குமா, இல்ல தேவன் உன்னை அனுபவிப்பாரா? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். இங்கதான் சொல்றாரு, நீ எதற்கு அடிமையானையோ அந்த அடிமைத்தனம் உன்னை ஆண்டு கொள்ளும். நீ அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டால் தேவன் உன்னை ரட்சிக்க ரட்சகரை அனுப்புவார். ஆமென். அப்ப அடிமைத்தனத்தில் நீ தான் வெளியே வரணும். இது இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு தெரியல. அடிமைத்தனத்திலிருந்து நீ வெளியே வரணும். இது வேத வசனம். நான் வாசித்த வசனம் வேதம். இந்த வேதம் உண்மையானது. இந்த வேதம் ஒரு நாள் பொய்யாகாது. எங்க அடிமையான இந்த அடிமைத்தனத்திலிருந்து எப்ப வெளியே வருவ? நீ வெளியே வரல அப்படின்னா அடிமைத்தனம் உன்னையும் உன்னுடைய பிள்ளைகளையும் உன்னுடைய பேர பிள்ளையும் உன்னுடைய கொள்ளு பேரனையும் அது சந்திக்கும். விடாதுங்க. எப்படி உன்னை விட்டுரும்? அது எங்க போகும்? ஒரு நாள் யாஷுவா கல்லறை தோட்டம் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறார். அங்கு லேகியோன் பிசாசு பிடித்த ஒரு வாலிபன் யாசுவாவுக்கு எதிர்கொண்டு வருகிறான். யாசுவா வரும்போது அவன் அங்கே நின்று கொண்டிருக்கிறான். இப்போது அவன் பார்த்தவன் யாசுவாவை பார்த்து பயப்படுகிறான். ஐயோ, யாசுவா வராரே, காலம் வரும் முன்னே என்னை துரத்த வருகிறாரே என்று சொல்லி ஐயப்படுகிறான். யாசுவா ஒன்றும் சொல்லலை. அவன் சொல்றான், காலம் வர்றதுக்கு முன்னாடி என்னை விரட்ட வந்திருக்கிறமே என்ன? அப்படி விரட்டுவதாக இருந்தால், நன்றாக கேளுங்கள், அப்படி நீர் விரட்டுவதாக இருந்தால் என்னை அந்த பன்றி கூட்டத்திற்குள் அனுப்பும்.
இந்த வார்த்தையை ஏன் சொன்னான் பிசாசு? ஏன்னா ஒரு மனுஷனிடத்திலிருந்து பிசாசு போனால் அது இளைப்பாறுகிற ஸ்தலம் இல்லாமல் அது சுற்றி திரிந்து இருந்தவனிடத்தில் மறுபடி கடந்து வரும்போது அவன் வெறுமையாக ஜோடிக்கப்பட்டவனாக இருந்தால் தன்னிலும் பொல்லாத 7 பிசாசுகளோடு கூட ஆக மொத்தம் 8 அவனுக்குள் பிரவேசித்து முன்னிலையை காட்டிலும் பின்னிலைமை அதிக மோசமாக அவனுக்கு வரும் என்பதை தேவனும் அறிவார், பிசாசும் அறிவார். எப்படி? அதனால நீ கொடுக்க வேண்டியதை கொடுத்து தான் ஆகணும். நீ தான் கொடுக்க மாட்டேங்கிறீ, என்ன பண்றது? அப்புறம் எப்படி போகும்? கொடுத்து விட தெரியுமா? இன்னையிலேருந்து புரிஞ்சுக்கோ, என்கிட்ட இருக்கிறத நான் எங்கே கொடுக்கணும்? எனக்கு விடுதலை வேணும்னா நான் யார்கிட்ட கொடுக்கணும்? எது என் சுமையை சுமக்கும்? எது என் பிரச்சனையை சுமக்கும்? எது என் போராட்டத்தை சுமக்கும்? எது என் பிசாசுனுடைய கிரியைகளை சுமக்கும்? சுமக்கிற சுமையாகிய அந்த மிருகத்தை நான் எங்கே தேடுவது? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியங்க. இல்லாமல் உனக்கு விடுதலை இல்லை. அது உன்னுடைய பாவமாக இருந்தாலும் சரி, அது உன்னுடைய பாரம்பரியமாக இருந்தாலும் சரி, அது உன்னுடைய பிசாசாக இருந்தாலும் சரி, அது உன்னுடைய கடனாக இருந்தாலும் சரி, அது உன்னுடைய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது எது உன்னை உபத்திரவப்படுத்துகிறதோ அதை நீ கொடுக்க வேண்டும். ஒன்றில் எங்கே இது வாங்கினியோ அங்கே கொடுக்கணும், இல்லை இளைத்து போன மிருகத்திட்ட கொடுக்கணும். அதான் பிசாசு பன்றி கூட்டத்தில் கொடுக்க சொல்லிச்சு, பன்றி கடலிலே விழுந்து மாண்டு போனது. பிசாசுக்கு உபத்திரம் இல்லை. ஏன்னா பிசாசு கொல்லவும் அழிக்கவும் வரான். அவன் யாரையாவது ஒருத்தரை அழிக்கணும். நீ யார்ட்டையாவது கொடுத்தா அவனை கொண்டு போய் அழிச்சிருவான். நல்லா புரிஞ்சுடுங்க, நான் சொல்றது வேதம். இதை அறிகிறது தேவனுடைய சித்தம். இன்னைக்கு யாருக்கும் தெரியல. சும்மா இயேசுவின் நாமத்தில் போ பிசாசு, எங்க போகும் சொல்லுங்க? எங்க போகணும்? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. இயேசுவின் நாமத்தில் போ பிசாசு, பிசாசு போயிருமா? சாபம் போயிருமா? பாவம் போயிருமா? இல்ல. அதை ஒரு இடத்துல கொடு. அதை வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு பாரு. சுமைதாங்கி கல் ஒன்று வேணும்ல. பழைய காலத்தில் ஒத்தையடி பாதையில் செமிடு தூக்கி கொண்டு வருகிற போது பல மைல் தூரம் செமிடி தூக்கி கொண்டு வருவாங்க. அங்கங்கே ராஜாக்கள் என்ன செய்வாங்கன்னா சுமைதாங்கி கல்லை வச்சிருப்பாங்க. அந்த சுமைதாங்கி கல்லில் கொண்டு போய் தன்னுடைய சுமட்டை வச்சுக்கிட்டு இளைப்பாரி விட்டு சற்று நேரம் அதில் இருந்து தண்ணீர் குடித்து அந்த இடத்தில் இளைப்பாரின பின்பு மறுபடியும் தன்னுடைய சுமடை தூக்கி கொண்டு திரும்ப கடந்து போவது வழக்கம். இன்றைக்கு உன்னுடைய சுமடை, இன்றைக்கு இருக்கிற உன்னுடைய வேதனையை, உன்னுடைய பிரச்சனையை எங்கே இறக்கி வைக்கப் போகிறாய்? இந்த அறிவு நம்மகிட்ட இல்லை. அப்போ போகாது, அது மறைஞ்சிருந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அல்லேலூயா. இதுக்கு தான் தேவன் சொல்றார், மனம் திரும்பு. ஆமென்.